மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் தமிழ்நாடு சிட்கோ துறையின் சார்பில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் கொருக்கை கிராமத்தில் ரூபாய் 2.15 கோடி மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்ட புதிய சிட்கோ தொழிற்பேட்டையினை திறந்து வைத்ததனைத் தொடர்ந்து திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மோகனச்சந்திரன், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதிக்கு வாரிய கழகத் தலைவர் இளையராஜா, நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து ஆகியோர் தொழிற்பேட்டையினை பார்வையிட்டனர். திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள குர்க்கை கிராமத்தில் சுமார் 15.5 ஏக்கர் நிலப்பரப்பில் நிலம் கண்டறியப்பட்டு நிலத்திற்கான நில மதிப்புத் தொகை மற்றும் மர மதிப்புத் தொகை மொத்தமாக அரசு கணக்கில் 4/8/2023 சிட்கோவால் செலுத்தப்பட்டு 11/3/2025 அன்று வருவாய்த்துறையினர் மூலம் சிட்கோ வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சிட்கோவுக்கு நிலம் உரிமை மாற்றம் செய்ய தமிழக அரசுக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. மேலும் குர்க்கை சிட்கோ தொழிற்பேட்டையில் உட்கட்டமைப்பு வசதிகள், சாலைகள், குடிநீர், மின் விளக்குகள் மற்றும் மழைநீர் வடிகால் வசதிகள் ஆகியவன சுமார் 3.35 கோடிகள் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ளன. அடிப்படை வசதிகள் செய்யப்பட்ட குறுக்கை சிட்கோ தொழிற்பேட்டையில் குறு சிறு தொழில் முனைவோர்களுக்கு 60 மேம்படுத்தப்பட்ட தொழில் மனைகள் ஒதுக்கீடு செய்யும் பொருட்டு சிட்கோ இணையதளம் வாயிலாக விளம்பரம் செய்யப்பட்டு தொழில் முனைவோர்களுக்கு ஒதுக்கீடு செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். தொடர்ந்து திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி வாரிய கழகத் தலைவர் இளையராஜா, நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து, தஞ்சாவூர் சிட்கோ கிளை மேலாளர் ராஜாராமன், மதுரை சிட்கோ செயற்பொறியாளர் கோபாலகிருஷ்ணன், தஞ்சாவூர் சிட்கோ கண்காணிப்பாளர் சௌரிராஜன், திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் பரமேஸ்வரி, திருத்துறைப்பூண்டி வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு தொழிற்பேட்டையினை பார்வையிட்டனர்.
இது வந்து எத்தனை ரேட் தானே? காஸ்ட் இல்லாட்டி அதிகமாக வந்துருது. இப்போ நீங்கள் இது வந்து திருவாரூர் என்ன?
ஜியோ வரல சார். அங்கே வந்து 83 lakhs sir per acre, per acre, per acre.
83ஆ?
ஆமாம் சார்.
83 லட்சம்.
ஆமாம் சார், பின்னாடி பார்க்க தெரியும். ஆமாம், ஓகே.
ரேட்டு கிட்ட ரேட் எடுக்கிறீங்க.